ஆதியாகமம் 32 அதிகாரம் 24 30 வரைக்கும் வாசிப்பீங்கன்னா, யாக்கோபு தேவனோடு போராடி மேற்கொண்டான் இருக்கு. என்ன பண்ணாரு? அவர் சொன்னார், நான் போனோன்னு சொன்னாரு. இல்ல, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடேன். அப்போ போராடுறாரு, எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டதுனால உன் பேர் என்ன? யாக்கோபு, இனி இஸ்ரவேல். அதான் பலவந்தம் பண்றது. பலவந்தம் பண்ணி கேளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, எனக்கு அந்த உபத்திரவம் இருக்கு, எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இதனால நான் வீழ்ச்சி அடைகிறேன், இன்னும் பலவீனம் இருக்கு. என்ன பலவீனம் இருந்திருப்பாங்க? உங்களுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். உங்களுடைய தேவன் பேரு ஜெபத்தை கேட்கிறவரே இருக்கு. ஜெபத்தை கேட்பவரே, அவருக்கு பேர் அது, ஜெபத்தை கேட்கிறவர். நீ துஷ்டனா இருந்துப்பா, துன்மார்க்கனா இருந்துப்பா, எவனும் இருந்திருப்போ, ஆனா இனி துஷ்டனா இருக்க மாட்டேன், இனி துன்மார்க்கமா இருக்கணும், இனி பாவியா இருக்க மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. மறுவாழ்வு. பலவந்தம் பண்ணுகிறவர்கள், பலவந்தம் பண்ணுகிறவர்கள், பலவந்தம் பண்ணுகிறவர்கள், பலவந்தம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 2ல இருந்து 5 வரை உள்ள வசனங்களை நீங்க வாசிப்பீங்க. அங்க எப்படி இருக்கு? ஒரு விதவை, அந்த விதவைக்கு நியாயம் செய்யக்கூடிய மனுஷன் அநீதி உள்ளவன், அநீதி உள்ள நியாயாதிபதி. ஆனா திரும்ப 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 அவன்கிட்ட கேட்கும் போது அவனே சோர்ந்து போய் அந்த விதவையினுடைய காரியத்துல நியாயம் செய்தான் இருக்கு. அப்ப பலவந்தம் பண்ணும் போது இதெல்லாம் தேவனே இந்த உலகத்துல இருக்கும் போது நீ எப்படி தேவனே பலவந்தப்படுத்தணுங்கிறது அவரே சொல்லிக் கொடுக்க. தேவன் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவே மக்களுக்கு சொல்றாரு, நீ பலவந்தம் பண்ணி வைராக்கியமாக விண்ணப்பம் பண்ணக்கூடிய அனுபவத்தை அடைஞ்சிக்கே. மார்க் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 3ல இருந்து 5 வரைக்கும் வசனங்களை நீங்க வாசிப்பீர்கள்னா அங்க திமிர்வாதக்காரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ஒரு திமிர்வாதக்காரன் கட்டில் படுக்கதான், ஆனா 4 நண்பர்களுடைய அந்த ஒரு வைராக்கியம். எப்படி இவர்னே நம்ம கூரையை பிச்சுட்டு உள்ள கொண்டு போனாலும் அவர் பார்த்தாருன்னா கண்டிப்பா விடுதலை உண்டு. அதான் பலவந்தம் பண்றது. கூரை போனாலும் ஒண்ணும் இல்லை, எப்படியாவது என் நண்பனுக்கு சுகம் கிடைக்கணும். பலவந்தம் பண்றது. இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துக்கு கொண்டு போக முடியல. பார்த்தாங்க, கூரையெல்லாம் பிரிச்சாங்க, நேர இறக்கிட்டாங்க. அவருக்கே வேற வழி இல்ல, சுகமாக்கி தான் ஆகணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அதே மாதிரிதான் மார்க் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 25-30 வரைக்கும் வசனத்துல ஒரு தாயினுடைய மகளுக்கு சுகம் இல்ல. தாய் வந்து கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய அப்பத்தை நாய்க்கு கொடுக்க முடியுமான்னு கேக்குறாரு. அப்பவும் அந்த அம்மா சோர்ந்து போகல. திரும்ப திரும்ப கட்டாயப்படுத்தும் போது, அம்மா உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசம் பெரிது. என்ன சொல்றாரு பாருங்க. அப்பொழுது அவர் நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் பலவந்தம் பண்ணுறா, பலவந்தம் பண்ணுறா. எப்படி? எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என் பிள்ளைக்கு சுகம் கொடுக்கணும். நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிட்டு. பலவந்தம் பண்ணுங்கய்யா. சும்மா டயலாக் விட்டுட்டு இருக்கிறீங்க, ஜெபம் பண்றேன் விடுதலை கிடைக்கல. ஏன்னா நீங்களும் சாக்கு போக்கு சொல்லக்கூடிய ஜனங்கள். ஜெபம் பண்றேன் விடுதலை கிடைக்கல, ஜெபம் பண்றேன் விடுதலை கிடைக்கல சொல்லாதுங்க, சொல்லாதுங்க, சொல்ல தகுதி இல்லாத வசனத்தை பாருங்க. பலவந்தம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு விடுதலை இல்லை, ஆண்டவரே எனக்கு விடுதலை இல்லை, ஆண்டவரே விடுதலை. முழங்கால் நில்லுங்க, கண்ணீர் வடிங்க, அழுங்க, புலம்புங்க, உபவாசம் பண்ணி ஜெபிங்க.
எங்க போகணும்னு தெரியாது. இது சும்மா சாக்கு போக்கு மட்டும்தான், ஒரு விடுதலையும் இருக்கா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20 அதிகாரம் 30 இருந்து 34 வரையில வசனங்களை வாசிப்பீர்களா? அங்க எப்படி இருக்கு? குருடர்கள் இருக்கிறாங்க, தாவீதின் குமாரனே என்று கூப்பிடுறாங்க. கூட போறவங்க எல்லாம் சொல்றாங்க, டே அமைதியாயிரு, வாயை திறக்காதன்னு. அப்போ சொன்னதை கேட்டு அமைதியா இருந்தாங்க. இல்ல, எனக்கு தேவை பார்வை, நீ என்னன்னு சொல்லிட்டு போ, நீ என்னன்னு சொல்லிட்டு போ, நான் என்ன செய்வேன்? இன்னும் அதிக சத்தத்தோடு, இன்னும் அதிக சத்தத்தோடு என்ன, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கு என்று சொன்னார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கு. அந்த சத்தத்தை தான் கேட்டேன். கேட்டு நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன், பார்வையடையணும். அதான் பலவந்தம் பண்றது. டேய் மெதுவா பேசுங்க, சத்தம் போடாதுங்க அப்படின்னு சொல்லும்போது தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கு, இன்னும் உரக்க சத்தம், பலவந்தம் பண்ணக்கூடிய அனுபவம். உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உங்களுடைய நிலைமைகளை பாருங்க. விடுதலை ஆண்டவர் வச்சிருக்கிறார், விடுதலை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது வேணுமா? நீங்க தான் பலவந்தம் பண்ணணும்.